வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் யூனிட் 4 இந்தியன் பாலிட்டி, இந்திய ஆட்சியியல், இந்த யூனிட்லேருந்து இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? இந்த question answer optional B, doctor Sachidananda Sinha. இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Doctor Sachidananda Sinha. Next question, 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஸ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைஸ்ராயாக பொறுப்பேற்றார். இந்த question answer optional C, Wavell. 1947 மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஸ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைஸ்ராயாக பொறுப்பேற்றார் வேவல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 26 நவம்பர் 1949. இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு, இந்த question answer optional C, 26 November 1949. Next question, கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. கிரகண கோட்பாடு என்பது 26 ஜனவரி 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். அரசியல் சாசனம் வந்த பிறகு முன்னுள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்துவிடுகின்றன. ஏனெனில் இது அரசியலமைப்பிற்கு ஒத்து போகாதது. விதி 13(1) மற்றும் 13(2) கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்களாகும். மேலே காணப்படுவைகளில் எவை சரியானவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதந்திர இந்தியாவிற்கு ஓர் அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர் எம்.என். ராய். சுதந்திர இந்தியாவிற்கு ஓர் அரசமைப்பு சட்டம் வேண்டும் என்று முதலில் பரிந்துரைத்தவர், இந்த question answer optional B, M N. Roy. Next question, இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். இந்திய அரசு சட்டம் 1935 படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் யாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார். இந்த question answer optional C doctor Sachchidananda Sinha. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார். இந்த question answer doctor Sachchidananda Sinha. Next question, 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள். இந்த question answer optional A Pethick Lawrence Prabhu, sir Stafford Cripps மற்றும் ஏ.வி. அலெக்சாண்டர். 1946 அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள் பெதிக் லாரன்ஸ் பிரபு, சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் மற்றும் ஏ.வி. அலெக்சாண்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்த question answer optional A doctor B R. Ambedkar. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்த question answer optional A doctor B R. Ambedkar. Next question, இந்திய அரசியலமைப்பு உருவாக வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். புக்ல பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதம் 17 நாட்கள் அப்படின்னு தான் சிக்ஸ்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்க வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்னன்னு பார்த்துக்குங்க. 17 ஆப்ஷன்ல இதுலயுமே பார்த்தீங்கன்னா 17 இல்லை, அதனால பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஆப்ஷன் வரப்ப நம்ம இதையே சூஸ் பண்ணிடலாம். ஆனால் 17 நாட்கள் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம அதை தான் சூஸ் பண்ணணும். 2 ஆண்டுகள் 11 மாதம் 17 நாட்கள் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்க போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பிரதமர் அட்லி. இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்க போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பிரதமர் அட்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 15 August 1947. India இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது 15 ஆகஸ்ட் 1947. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி காந்தி. அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் அன்றைய கால சூழலில் கொண்டு வரப்பட்ட உன்னதமான திட்டம் என்று வர்ணித்தவர் காந்தி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். துணிபு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்ல. காரணம், அமைப்பு செயல் சமநிலையானது, ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் ஆனது ஏவுக்கு சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். அவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இச்சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் இச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மட்டும். அவர் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சபையில வந்து இருக்கிறதுலயே வயசானவரா இருப்பாரு. அதனால அவர் வந்து அப்போதைக்கு தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த ஒண்ணுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட மூன்று கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்றை கண்டறிக. இந்திய அரசமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஓர் ஆவணம். இந்திய அரசமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் ஆகும். இந்திய அரசமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 1 மற்றும் 3 சரியானவை. நமக்கே தெரியும், உலகத்திலேயே எழுதப்பட்ட அரசியலமைப்புல மிக நீளமானது இந்திய அரசியலமைப்பு தான். அப்படி இருக்கும்போது இங்க எழுதப்படாத அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப அதனால இது வராது அப்படின்னு சொல்லி 2 தப்பு, 1 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று, பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஓர் ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். காரணம், பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஓர் ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, அத்துடன் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமையேற்றார். இந்த question answer optional D, Pethick Lawrence. 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமையேற்றார். இந்த question answer optional D, Pethick Lawrence. Next question, கூற்று, அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கின்றனர். காரணம், மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒற்றை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்கு முறையில் தேர்வு செய்கிறார்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஏ மற்றும் ஆர் சரி, ஆனால் ஆர் ஏவின் சரியான காரணி அல்ல. ஏவோ ஆரும் சரிதான், ஆனா வந்து காரணம் வந்து கூற்றுக்கான சரியான காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1976 42வது அரசியலமைப்பு சட்டம், 2007 மூத்த குடிமக்கள் சட்டம், 1950 இந்திய அரசியலமைப்பு, 1948 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம், 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், 2007 மூத்த குடிமக்கள் சட்டம், 1950 இந்திய அரசியலமைப்பு, 1948 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி 3 4 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி வேவல் பிரபு. 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி. இந்த question answer optional A Wavell Prabhu. Next question, யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? இந்த question answer optional A doctor B R Ambedkar. யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? Doctor B R Ambedkar. Next question, அரசமைப்பு நிர்ணய சபையின் பணிகளை பற்றிய பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்குபடுத்துக. இந்தியா காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது, தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டது, தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது, தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது. இதுல பாத்தீங்கன்னா இந்தியா காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது வந்து 1949, தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டது வந்து 1947 ஜூலை 22, தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது வந்து 1950 ஜனவரி 24, தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது 1950 ஜனவரி 26ல இருந்து 1952ல எலெக்ஷன் வர்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா தற்காலிக பாராளுமன்றமா தொடர்ந்து இயங்கி இருக்கும். இதுபடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து தேசிய கொடியை ஏற்றுக்கொண்டது, அதுக்கடுத்து இந்திய காமன்வெல்த் அமைப்பின் உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டது, அதுக்கடுத்து தேசிய கீதத்தை ஏற்றுக்கொண்டது. இது வந்து 1950 ஜனவரி 24. இந்த தற்காலிக இந்திய பாராளுமன்றமாக தொடர்ந்து இயங்கியது வந்து 1950 ஜனவரி 26ல இருந்து. இது எப்படி பார்க்கும்போது இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 2 1 3 4.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: டாக்டர் BR Ambedkar இந்திய அரசமைப்பு சபையின் அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பு குழுவின் தலைவராக இருந்தார். காரணம், இந்தியா ஒரு குடியரசு நாடு என்று தொடங்குவதற்கான ஒரு புள்ளியாக பிரிட்டிஷ், அமெரிக்கன், சுவிஸ் அரசியலமைப்பு மாதிரியை கையாளுவதில் நேருவும் அம்பேத்கரும் ஒரு சிறந்த வழியாக கொண்டிருந்தார்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. ஏ ஆர் ரெண்டுமே சரிதான், ஆனா ஆர் வந்து ஏக்கான சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி புனராய்வு கருத்துரு டேஸ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அமெரிக்க அரசியலமைப்பு. நீதி புனராய்வு கருத்துரு டேஸ் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அமெரிக்க அரசியலமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பிற நாடுகளிலிருந்து இந்திய அரசியலமைப்பிற்கு பெறப்பட்டவற்றை சரியாக பொறுத்துக. ஃபர்ஸ்ட், பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்து, அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து, கூட்டாட்சி கனடா. பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்து, அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து, கூட்டாட்சி கனடா. இந்த 12th political science புக்ல பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசன் இருக்கும். அந்த லெசன்ல இந்த எங்கெங்க இருந்து இந்த அரசியலமைப்புக்காக என்னென்ன எடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டேபிள்ஸ்ல வந்து ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. அந்த டேபிள்ஸ் படிச்சோம்னா நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும் பகுதி ஒத்துள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அமெரிக்க அரசமைப்பு. கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையின் பெரும் பகுதி ஒத்துள்ளது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, அமெரிக்க அரசியலமைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பனவற்றுள் எது எவை சரியானவை? இதுல ஃபர்ஸ்ட், இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். 3, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அமெரிக்க அரசியல் சாசனம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை. ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் ஒற்றை குடியுரிமை. ஐரிஷ் அரசியல் சாசனம் பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். அமெரிக்க அரசியல் சாசனம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை. ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் ஒற்றை குடியுரிமை. ஐரிஷ் அரசியல் சாசனம் பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 1 2 3 4 அப்படியே ஆர்டராக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது டேஸில். இந்த question answer optional C America. நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று அறிமுகப்படுத்தப்பட்டது டேஸில். இந்த question answer optional C America. Next question, எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? இந்த question answer optional A England. எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? இங்கிலாந்து. இது பார்த்தீங்கன்னா தேர்தல் அப்படிங்கிற டாபிக்ல வரும். இந்த அதாவது யூனிட் 4லயே இந்திய ஆட்சியியல் அதில் தேர்தல் அப்படிங்கிற டாபிக்ல இந்த கொஸ்டின் வரும். நம்ம கொஸ்டின் எடுக்கிறப்ப கட் பண்ணி எல்லாம் அந்த மாதிரி பிடிஎஃபாக மெர்ஜ் பண்றப்ப ஒன்று ரெண்டு கொஸ்டின் வந்து அப்படியே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இது வந்து தேர்தல் அப்படிங்கிற டாபிக்ல வரும். எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? இந்த question answer optional A England. Next question, பொதுநல வழக்கு எனும் கருத்து டேஸ் நாட்டில் தோன்றியதாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். பொதுநல வழக்கு எனும் கருத்து டேஸ் நாட்டில் தோன்றியதாகும்? அமெரிக்க ஐக்கிய நாடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அரசமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? இந்த question answer optional C England. கீழ்கண்ட நாடுகளில் எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? இங்கிலாந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் எந்த நாட்டு அரசியல் அமைப்பிலிருந்து இந்திய அரசியலமைப்பில் உள்ள அரசு நெறிமுறை கோட்பாடு என்ற ஆதாரம் எடுக்கப்பட்டது? இந்த question answer optional A Ireland. கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து இந்திய அரசியலமைப்பில் உள்ள அரசு நெறிமுறை கோட்பாடு என்ற ஆதாரம் எடுக்கப்பட்டது? இந்த question answer optional A Ireland. இந்த வீடியோல பார்த்தோம்னா அரசியலமைப்பு அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கறது பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.